வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் கடந்த ஏப்ரல் மாதத்தில் 3 நாள் பயணமாக india வந்திருந்தார். இந்திய வம்சாவளியான அவரது மனைவி உஷா வான்ஸ், மகன்கள் ஈவான், விவேக், மகள் மீராபெல் ஆகியோரும் வந்திருந்தனர். டெல்லியில் பிரதமர் மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்தனர். அங்கு வான்ஸ் தம்பதியின் குழந்தைகள் பிரதமருடன் நேரத்தை செலவிட்டனர். இதையடுத்து ராஜஸ்தானின் ஜெய்ப்பூர், ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹால் ஆகிய இடங்களுக்கு சென்றனர். இந்த பயண அனுபவம் குறித்து அமெரிக்க இந்திய ஒத்துழைப்பு மன்றத்தில் நேற்று நடந்த மாநாட்டில் அமெரிக்க துணை அதிபரின் மனைவி உஷா வான்ஸ் கூறிய போது, மோடியை சொந்த தாத்தாவாக என் குழந்தைகள் பார்த்தனர் என உருக்கமாக தெரிவித்துள்ளார். அண்ணாமலை என் மீது கூறியுள்ள குற்றச்சாட்டு என்னவென்று எனக்கு தெரியவில்லை என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். டாஸ்மாக் ஊழல், கனிம வள கொள்ளை, முன்னாள் அமைச்சர்களின் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் வழக்குகளில் அதிரடி காட்டிய சென்னை மண்டல அமலாக்கத்துறை அதிகாரிகள் இருவர் திடீர் என இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த ஆதார் இணைப்பு மற்றும் நேர கட்டுப்பாடு விதித்து தமிழக அரசு பிறப்பித்த விதிமுறைகள் செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் 9ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பஸ் கட்டணம் உயராது என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் விலையை ஏற்றிதான் பாருங்களேன் என சிலர் சவால் விட்டுள்ளனர். உயர்கல்வி மற்றும் துணைவேந்தர்கள் பதவிகள் தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படாத திமுக ஆட்சியாளர்களை ஆசிரியர்கள் சுட்டெரிப்பார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் EPS எச்சரித்துள்ளார். கன்னட மொழி குறித்து பேசிய கருத்துக்கு மன்னிப்பு கேட்க கமல் மறுத்ததால் அதிருப்தி அடைந்த கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி நாகபிரசன்னா, தற்போதைய சூழ்நிலையில் முதலில் மன்னிப்பு கேளுங்கள், எதற்காக வீம்புடன் இருக்க வேண்டும் என காட்டமாக கேள்வி எழுப்பி வழக்கு விசாரணையை வரும் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். நாங்கள் போரை விரும்பவில்லை, வளர்ச்சியில் கவனம் செலுத்த விரும்புகிறோம் என பிரேசிலில் காங்கிரஸ் MP Sasi Tharoor பேசுகையில் தெரிவித்துள்ளார். வர்த்தக பதட்டங்களை தணிப்பது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் இந்த வாரம் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.